இந்த வீடியோல நான் எட்டு ஃபேமிலிஸோட பிரச்சனைகளை தீர்க்க போறேன். நம்மளோட ஒவ்வொரு வீடியோலயும் இருக்கிற மாதிரி fun, twist, entertainment and satisfaction இந்த வீடியோவிலையும் கொஞ்சம் அதிகமா இருக்க போகுது. சோ ஸ்டார்ட் பண்ணலாம், கெட் ரெடி. நான் ரீசெண்டா வீடியோ ஷூட் பண்ணும்போது அந்த இடத்துல ஒரு பிளேஸை பார்த்தேன். அங்கேயும் வீடியோ எடுக்கணும்னு நினைச்சேன். அண்ட் நினைச்ச மாதிரியே என்னோட பிளானை எக்ஸிக்யூட் பண்ண நான் அங்க போனேன். ஆனா அங்க ஒரு ட்விஸ்ட் வந்துச்சு.
வீட்டுக்கு முன்னாடி புதுசா வந்திருக்கீங்களே, அதான் என்ன ஏதுன்னு பாத்துட்டு போலான்னு
அப்படி இல்ல, நீங்க உங்க வீட்லயே இருங்க, நானே வரேன்.
ஆளு புதுசா இருக்கேன்னு பார்க்க வந்தோம்.
வந்தோம். நாங்க உங்களை செல்போன்ல
ஆ.
செல்லுல நீங்க என்ன பாத்தீங்க?
பாத்திருக்கோம். ஆமா, அன்னைக்கு நீங்க கூட ஒரு வீடியோ போட்டிருந்தீங்களே, அது எல்லாமே நாங்க பார்த்தோம்.
ஓஹோ, அப்ப பாத்துட்டீங்களா?
ஆமா,
சோ இவங்கள சிலர் என்னோட வீடியோவை ஆல்ரெடி பார்த்திருக்காங்க. நம்ம என்ன மாதிரி வீடியோஸ் பண்ணுவோம்னு அவங்களுக்கு புரிஞ்சிடுச்சு. அவங்களோட ப்ராப்ளம்ஸையும் அவங்க வீட்டையும் எனக்கு காமிக்க ஆரம்பிச்சாங்க. ஆனா நான் மறுபடியும் வரேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து உடனே கிளம்பிட்டேன். நான் மறுபடியும் வரேன், இப்ப கிளம்புறேன். சோ இந்த சிச்சுவேஷன்ல பழைய பிளான் ஒர்க் அவுட் ஆகாது. சோ இப்போ எனக்கு ஒரு எக்ஸ்ட்ராடினரி பிளான் வேணும். அது என்னன்னு சொல்றேன், நீங்களே நல்லா கேளுங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி கொஞ்ச நாள் கழிச்சு அவங்க வீட்டுக்கு போய் என்னென்ன ப்ராப்ளம்ஸ் இருக்குன்னு அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்பேன். தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் அங்க இருக்கிற எட்டு ஃபேமிலியில ஒரே ஒரு ஃபேமிலிக்கு மட்டும் தான் என்னால ஹெல்ப் பண்ண முடியும்னு நான் சொல்ல போறேன். ஆனா ட்விஸ்ட் என்னன்னா, அங்க இருக்கிற எட்டு ஃபேமிலிக்கும் நான் ஹெல்ப் பண்ண போறேன். கேட்டதை உடனே கொடுத்துட்டா அவங்களுக்கு ஒரு கிக் இருக்காது, எனக்கு சாட்டிஸ்பாக்சன் இருக்காது, பாக்குறவங்களுக்கும் சாட்டிஸ்பாக்சன் இருக்காது. அதுக்கு தான் இந்த ட்விஸ்ட். அவங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரே ஒரு ஃபேமிலிக்கு தான் நான் ஹெல்ப் பண்ண போறேன். அந்த ஒரே ஒரு ஃபேமிலி யாருங்கிறத நம்ம எப்படி தெரிஞ்சுக்க போறோம் சொல்றேன். அதுக்கு ஓட்டிங் பண்ணலாம்னு இருக்கேன். ஓட்டிங் பண்ண போறோம். இந்த ஓட்டிங் ப்ராசஸ்ல தோத்துட்டாங்கன்னா அவங்க ரியாக்ஷன் எப்படி இருக்கும்னு பார்க்கலாம். எல்லாருக்கும் அவங்க ஜெயிக்கணுங்கிற ஆசை கண்டிப்பா இருக்கும். ஒருவேளை தோத்துட்டாங்கன்னா அவங்க தோத்துட்டாங்களேன்ற கவலையும் இருக்கும். அது எப்படி இருக்குங்கிறத நீங்களே யோசிக்கலாம். நீங்க தான் ஜெயிச்சீங்க. சோ மொத்தத்துல ஓட்டிங்ல யார் ஜெயிச்சாங்களோ அவங்க கேட்டதை நம்ம வாங்கி கொடுத்துருவோம். அது கூட ஒரு ஸ்பெஷல் வேல ரொம்ப ஸ்பெஷலா இருக்கணும். அண்ட் கொடுத்ததுக்கு அப்புறம் அதை பார்த்து மத்தவங்களோட ஃபீலிங் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். நான் ஒரு விஷயம் சொல்லவா, உங்க ஃப்ரெண்டுக்கு சாக்லேட் கிடைச்சு உங்களுக்கு சாக்லேட் கிடைக்கலன்னா அது எப்படி இருக்குன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அவங்க சோகத்தை இன்னும் அதிகப்படுத்துறதுக்கு தோத்தவங்க ஜெயிச்சவங்களுக்கு ஒரு சன்மானம் பண்ணணும். அவங்களுக்கு சும்மா சன்மானம் பண்றீங்களா?
அது வந்து தம்பி கொடுக்கலாம்.
ஜெயிச்சிட்டாங்கல்ல. அண்ட் ஃபைனலி அவங்க தோத்து போனதுக்கு அப்புறம் அவங்களுக்கு ஹோப் போயிடும். அவங்க கவலைப்படுறப்போ கரெக்டா சன்மானம் நடக்கிற சமயத்துல எல்லாருக்கும் அவங்க கேட்ட பொருளை கொடுத்துட்டு அவங்களோட ஃபீலிங்ஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். My friends, வாழ்க்கையில நமக்கு கிடைக்காதுன்னு ஏங்கின பொருள் நமக்கு கிடைச்சா அந்த ஃபீலிங் எப்படி இருக்கும், கிக் எப்படி இருக்கும். வாவ். சோ இதான் நம்ம பிளான். நம்ம பிளான் எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அந்த ஃபேமிலிஸ் யாருன்னு அறிமுகப்படுத்த போறேன்.
கிட்டத்தட்ட எழுபது வருஷமாக நாங்கள் இங்கே தான் இருக்கோங்க.
ஆ,
நாங்கள் அப்பையிலேருந்து ஏழ்மை தான். எது வாங்கணும்னு ஆசைப்பட்டாலும் எங்கள்கிட்ட பணம் இருக்காது. எது இந்த மூங்கில் களியில் கூட செஞ்சு அதை விற்று தான் எங்கள் பொழப்பு ஓடுது.
உங்களுக்கு மாசம் எவ்வளவு வரும்?
ஒரு ஆறாயிரம்
ஒரு ஆறு
அதை வச்சு என்ன பண்ணுவீங்க?
வரும்.
மூங்கில் வாங்கவும் மீதியை வீட்டு செலவுக்கும் சரியாக போயிடும்.
இந்த வீட்டில தான் நாலு பேர் இருக்கீங்களா?
ஆமாம், நாலு பேர்.
ஆமாங்க.
இந்த வீடு மட்டும்தான் இருக்குது, வேற எதுவும் இல்லை சார். இந்த கூடை பின்ன விற்றுட்டு தான் காலத்தை ஓட்டுறோம். ஆமாம் இல்லையா?
கூப்பிடுங்க.
எங்க பொண்ணு.
இருபதாயிரம் ரூபாய் இவ கல்யாணத்துக்கோசம் கடன் வாங்கிக்கிறோம்.
இவங்க கல்யாணத்துக்கு கடன் வாங்குனீங்களா?
ஆமாம் சார், ஆமாம்.
ஆமா சார்.
இந்த கூடை செய்கிறது தான் எங்களுக்கு வேலையே.
அப்படியா?
ஒரு நாளைக்கு நூத்தம்பது சார், மாசம் ஐயாயிரம். சாப்பிடுறதுக்கும் பசங்களுக்குமே சரியா இருக்கு. இந்த கடன் இருக்கிறதுனால வேற எதுவுமே வாங்க முடியல சார். இப்பதான் குழந்தைக்காக பெருசா செலவு பண்ணோம்.
என்னாச்சு?
கையெல்லாம் வெந்து போச்சு சார்.
எங்க காட்டுங்க, கையை தூக்குங்க. குழந்தை கையெல்லாம் எரிஞ்சு போச்சா?
ஆமா சார், பெரிய அடிபட்டுருச்சு.
ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வேலை பார்ப்போம். ஆனாலும் இருநூறு ரூபா கிடைக்கிறதே ரொம்ப பெரிய விஷயம்.
குழந்தை யாரு?
என் பேத்தி தான், பொண்ணோட பொண்ணு.
என்னாச்சு?
என் மக உயிரோட இல்ல.
அவ இறந்து போயிட்டா. அவங்க அப்பா ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. குழந்தையில இருந்து நான் தான் இவள வளர்த்துக்கிட்டு வரேன். எனக்கு ஒரு பையனும் இருக்கா. அவன் கல்யாணம் பண்ணிக்கிட்டு வேற ஊருக்கு போயிட்டான்.
உங்க பையன் தானே?
ஆமா.
என்ன வேலை செய்றீங்க?
கூலி வேலை தான் தம்பி. காலையில ஏழு மணிக்கு போனா வீட்டுக்கு வரதுக்கு ராத்திரி எட்டு ஒன்பது மணி ஆயிடும்.
என்னோட புருஷன் இறந்து போயிட்டாரு. இது என் பையன், இது என் பேரன். இவனுக்கு உடம்பு முடியாம ஒன்றரை லட்சம் செலவு பண்ணிருக்கோம்.
அதுக்கு கடன் வாங்கி இன்னும் கட்டிக்கிட்டே தான் இருக்கும்.
எங்க அம்மாவும் நானும் சேர்ந்து கூட பின்னி தான் இந்த கடத்தெல்லாம் கட்டின்னு இருக்கிறோம். அதுக்கே எல்லாம் சரியா போயிடுச்சு.
என் பையன் சைக்கிள் கேக்குறான்.
உனக்கு சைக்கிள் வேணுமாப்பா?
அது கூட வாங்கி
அது கூட வாங்க முடியல.
நான் துணி கடையில வேலைக்கு போறேங்க. அப்பா இல்ல, தம்பியும் இல்ல, நான் மட்டும் தான் வேலைக்கு
ஓ, நீங்க மட்டும் தான் வேலைக்கெல்லாம் போயிட்டு வீட்டை பாத்துக்கிறீங்களா?
எல்லா வேலையும் நான் தான் சார் பாக்குறேன். குழந்தைங்களையும் அம்மாவையும் பாத்துக்கிறேன்.
நான் டெய்லி லேபர் வேலைக்கு தான் போவேன். நாள் ஃபுல்லாக கஷ்டப்பட்டா நூறுரூவா இல்லை இரநூறுவா கிடைக்கும். ரொம்ப கஷ்டம். சைக்கிள் மேலே கூவி கூவி விற்கணும் ஊர் முழுக்க.
ஓ, ஊர் முழுக்க.
வர வருமானம் குடும்ப செலவுக்கும் பசங்க படிப்புக்கும் போயிடும்.
இந்த ஃபேமிலிஸ் எல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறவங்க. மத்த எல்லா ஃபேமிலிஸ்க்கும் இருக்கிற மாதிரியே இவங்களுக்கும் ஆசை கனவெல்லாம் இருக்கு. சில பேருக்கு கடன் தீக்கணும், சில பேருக்கு டிவி வேணும், சில பேருக்கு ஃப்ரிட்ஜ் வேணும். ஆனா சில பல காரணங்களால அதெல்லாம் நிறைவேறாம கனவாவே போயிடுச்சு. அது என்னன்னு பார்க்கலாம். நீங்க வாங்கணும்னு ஆசைப்பட்டு வாங்க முடியாத ஒண்ணு இருக்கும்ல, அது என்னன்னு சொல்லுங்க.
டிவி தான் வாங்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க ஆமா, பசங்க தான்.
பசங்களா?
நானும் முயற்சி பண்ணிட்டு தான், ஆனா வரவுக்கும் செலவுக்கும் சரியாயிடுது.
உங்க ஆசை என்ன, கடன் தீரணுமா?
ஆமா.
ஓ, இன்னும் இருபதாயிரம் இருக்கு.
இருபதாயிரம் ரூபாய் இருக்கு. எப்படியாவது அதை நாங்க கஷ்டப்பட்டு அடிச்சுட்டா அதுவே எங்களுக்கு போதும். பீரோ இருந்தா ரொம்ப நல்லா இருக்கும்.
வாங்கணும்னு முயற்சி பண்ணீங்களா?
ஆ, எவ்வளவோ முயற்சி பண்ண, ஆனா அதை வாங்குறதுக்கு என்னால முடியல.
பத்தாயிரம் கடன் வாங்கியிருக்கேன் பொண்ணு ஃபங்க்ஷனுக்காக.
பொண்ணுக்காக.
அந்த கடன் தீர்ந்தா உங்களுக்கு வேற எதுவும் இல்லல்ல?
இல்ல சார்.
டிவி வாங்கணும்னு ரொம்ப ஆசை. ஆனா இந்த ரெண்டு பசங்களை வச்சுக்கிட்டு வருமானம் செலவுக்கே போயிடுது.
வேற எதுவும் இல்ல.
அப்புறம் பையன் கூட சைக்கிள் கேட்டான், அதை கூட நான் வாங்கி கொடுக்கல.
ஒரு ஸ்டவ் வேணும்ப்பா, விறகுல சமைக்க முடியல. கேஸ் அடுப்பு இருந்தா நல்லா இருக்கும்.
என் பேத்திக்கு ஃப்ரிட்ஜ் வேணுமா கேளுன்னு சொல்றா.
ஃப்ரிட்ஜ் வேணுமா பாப்பா? உனக்கு வேற என்ன வேணும்? சைக்கிள் வேணுமா? வேற ஏதாவது?
ஃப்ரிட்ஜும் புக்ஸும் வேணும்.
உங்களுக்கு எவ்வளவு கடன் இருக்கு?
முப்பதாயிரம் ஆச்சு சார்.
அதை கட்டிட்டா உங்களுக்கு வேற எதுவும் இல்லல்ல?
எதுவும் இல்ல.
இப்போ நம்மளோட பிளான்ல நெக்ஸ்ட் ஸ்டெப் ஃபேக் ஓட்டிங். இன்னும் கொஞ்ச நேரத்துல உங்க எல்லாருக்கும் ஓட்டிங் வைப்போம். ஒருத்தர் தான் ஜெயிக்க போறீங்க. சோ யார் ஜெயிக்க போறாங்கன்றது உங்க கையில தான் இருக்கு. உங்ககிட்ட ஏற்கனவே சொன்ன மாதிரி எல்லார்கிட்டயும் ஓட்டிங்கை பத்தி சொல்லி அவங்கள சம்மதிக்க வச்சுட்டேன். உங்க எல்லாருக்கும் எப்படி ஓட்டு போடணும்னு தெரியும்ல? யாருக்கு அதிகமா ஓட் வருதோ அவங்கள எலிமினேட் பண்ணிடுவோம். நார்மலா நடக்கிற மாதிரி ஓட்டிங் வச்சா அவங்களுக்கு அவங்களே ஓட் போட்டு ஜெயிச்சிருவாங்க. சோ ப்ராசஸ் முன்னாடி போகுது. அந்த மாதிரி நடக்காம யாரை எலிமினேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு ஓட் போடணும்னு சொன்னோம். சோ யாருக்கு அதிகமா ஓட் வருதோ அவங்கள எலிமினேட் பண்ணிடுவோம்னு சொன்னோம். நீங்க டீம் ஏ, டீம் பி, பாப்பா சி தெரியல உனக்கு? டி ஞாபகம் வச்சுக்கோங்க. இ எஃப் ஜி. நீங்க யாரை எலிமினேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு ஓட் பண்ணுங்க. தம்பி பேப்பர் கொடுமா. ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல யாருக்கு அதிக ஓட் வருதோ அவங்கள எலிமினேட் பண்ணிடுவேன். யாரை அனுப்பணும்னு நினைக்கிற பாப்பா? ரெண்டாவது இருக்கிறவங்களையா? எதுக்கு? சரி, எல்லாரும் பேப்பரை கொடுங்க. யாருக்கு அதிக ஓட்டு வந்திருக்குன்னு பாப்போம்.
சோ இப்போ அதிகமான ஓட்ஸ் யாருக்கு வந்திருக்குன்னு பார்க்கலாம். இந்தாங்கம்மா, உங்களுக்கு தான் அதிகமான ஓட்ஸ் வந்திருக்கு.
அப்படியா?
ஓகே தானே?
சரிங்க.
சரி, நீங்க கிளம்புங்க. உங்களுக்கு நல்லாவே தெரியும் தோத்து போனவங்க எந்த அளவுக்கு கவலைப்படுவாங்கன்னு. அண்ட் அது மட்டும் இல்ல, தோத்து போனவங்கள சும்மா அனுப்பக்கூடாதுன்னு நான் ஒவ்வொருத்தங்களுக்கும் ஐநூறு ரூபாய் கொடுத்து அனுப்பிச்சேன். பட் why, இதுக்கு ஒரு காரணம் இருக்கு. அங்க இருக்கிற யாருக்கும் நம்ம வீடியோஸ் பத்தி தெரியாது. சோ நம்ம கொடுப்போமா கொடுக்க மாட்டோமான்னு ஒரு டவுட் இருக்கும். அந்த டவுட்டை கிளியர் பண்றதுக்கு தோத்து போனாலும் பரவாயில்லன்னு நான் உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுத்தேன். சோ நான் இப்ப கொடுப்பேங்கிற நம்பிக்கை அவங்களுக்குள்ள வந்துச்சு. அண்ட் எல்லாரும் ஜெயிக்கிறதுக்கு ஒரு ஸ்பெஷல் இன்ட்ரெஸ்ட்டை காட்டுவாங்க. ஓட் போட ஸ்டார்ட் பண்ணுங்க. உங்களுக்கு தான் அதிகமான ஓட்டு வந்திருக்கு. இந்தாங்க. ஓகே, நீங்க போலாம்.
அப்ப நாங்க போயிடணுமா? சரிப்பா.
போங்க போங்க.
ஓகே, மறுபடியும் ஓட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க. ஓகே, நீங்க போலாம். இப்போ நீங்க எலிமினேட் ஆயிட்டீங்க. அதுல இவருக்கு ஒரு நூறு ரூபாய் கொடுங்க.
தாத்தா குத்துருமா.
ஆ, ஹாப்பியா? சந்தோஷமா?
ரொம்ப சந்தோஷம்ப்பா.
ஆ, இப்போ நீங்க ரெண்டு பேர் தான் இருக்கீங்க. இப்போ உங்க எல்லாருக்கும் ஒவ்வொன்று கொடுக்குறேன். அவங்க ரெண்டு பேருக்கு ஓட் பண்ணுங்க. ஏ பி யாருக்கு வரணும்னு நினைக்கிறீங்களோ பண்ணுங்க. ஏனா இவங்க, பினா இவங்க, அப்படிதானே?
ஆமா ஆமா.
அப்படிதானே போட்டிருக்கீங்க?
ஆமாம் சார்.
நீங்க தான் ஜெயிச்சிட்டீங்க. உங்களை எல்லாரும் ஜெயிக்க வச்சிருக்காங்க. சரி பாப்பா, இந்தா வச்சுக்கோ. ஓகே, எப்படியும் நீங்க ஃபைனல்ல ஜெயிச்சிட்டீங்க. உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டீங்க?
ஒரு கடன் இருக்கு, அது தீந்தா போதும் சார்.
கஷ்டம் மேலே கஷ்டம் சார்.
அதை தீக்கிறதுக்கு வேற வழியும் இல்ல சார்.
கிடைக்கிறது சாப்பாட்டுக்கே போயிடுது. என்ன பண்ணுறது?
மொத்தத்துல ஓட்டிங் எப்படியோ முடிஞ்சு போச்சு. இப்ப நீங்க பார்த்தவங்க தான் இந்த ஓட்டிங்ல ஜெயிச்சாங்க. இப்ப மத்த ஃபேமிலிஸ் எல்லாம் எப்படி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்கன்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். எலிமினேட் ஆயிட்டீங்களே சாயங்காலம், இருந்தாலும் உங்களுக்கு கொஞ்சம் அமௌண்ட் வந்துச்சுல.
ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு.
ம்.
சோ ஃபீல் பண்ணாதீங்க.
ஆ கொடுத்தீங்களே சார். ஆ
ஓகே
ஆ இல்லப்பா, ஏதோ கொஞ்சம் கொடுத்தீங்களே அதே
ஓகே.
ஓகே,
போதுங்கய்யா.
நாங்க ஜெயிப்போம்னு நினைச்சோம், ஆனா இந்த மாதிரி ஆயிடுச்சு.
ஒருத்தருக்கு தான் பண்ண முடியும்ல.
சரிதான்.
எங்களுக்கு கஷ்டம் நிறைய இருந்தாலும் அதை உங்களால சரி பண்ண முடியுமா என்ன? அதெல்லாம் முடியாத காரியம்.
ஃபீல் பண்ணியா பாப்பா?
ஆஹா இல்ல,
சொல்லு, நீ சொல்லு.
ம்ஹும், இல்ல.
ஏய் ஏய், ஏன் அழற? இங்க பாரு. ஐயோ ஐயோ பாப்பா, இங்க பாரு, என்னாச்சு?
அம்மா ஞாபகம் வந்துச்சு.
ஆ
அவங்க அம்மா இறந்துட்டாங்கன்னு சொன்னல, உங்க அம்மாவை பத்தி கேட்டாங்க, அப்படிதானே சொல்லணும்?
ஆ,
சொல்லு.
அழுவாத பாப்பா, சரியா? அழக்கூடாது. நீங்க யாரும் வருத்தப்படாதீங்க. எல்லா ஆசையும் நான் நிறைவேற்ற போறேன். ஆனா அதுக்கெல்லாம் முன்னாடி ஓட்டிங்ல ஜெயிச்சவங்களோட ஆசையை முதல்ல நிறைவேற்றணும். சோ அதுக்காக அவங்க எப்ப எந்திரிப்பாங்கன்னு நான் அவங்க கிட்ட கேட்டேன். டெய்லி நீங்க எத்தனை மணிக்கு எழுந்திருப்பீங்க?
ஆறு ஆறரை ஆயிடுங்க.
எதுக்கு தெரியுமா? நெக்ஸ்ட் டே அவங்கள விட நம்ம சீக்கிரமா எழுந்திருச்சு அவங்க கேட்ட காசு அவங்க வீட்டு முன்னாடி வச்சுட்டு கதவை தட்டிட்டு ஓடி போயிடணும். அது அவங்களுக்கு சர்ப்ரைஸா இருக்கும். அவங்க ஃபீலிங் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். So let's do this. Okay, light off பண்ண. அண்ணா இங்க வாங்க. எத்தனை மணிக்கு எந்திரிப்பாங்க?
ஆ, இவ்வளோ சீக்கிரம் எழுந்துக்க மாட்டாங்க.
இப்ப எந்திரிக்க மாட்டாங்களா? என்ன லைட் வேற போட்டிருக்கு, நாய் வேற இருக்கே.
ஹேய் வா,
உங்களுக்கு தெரியுதா காய்ஸ்?
எழுப்பி விட்றோம் அவங்கள.
வேணாம் வேணாம், நாங்களே எழுப்புறோம், வேண்டாம்.
யாருப்பா?
இதை நான் எதிர்பார்க்கவே இல்லை. அன்னைக்குன்னு பார்த்தா அவர் அங்க தூங்கிட்டாரு. நம்ம சர்ப்ரைஸ் கொடுக்கறது அவங்களுக்கு மட்டும்தான். இதை அவர் பாப்பாரா இல்லையான்னு பாப்போம்.
ம்,
கைஸ், ஓ நோ, அவர் வெளியில வராரு.
ఓ నో, ఆయన బయటకు వస్తున్నారు.
ஹாப்பியா?
ரொம்ப சந்தோஷம்ப்பா. யாருப்பா?
அவர் பார்த்த உடனே உள்ள இருக்கிறவங்களை எழுப்பிட்டு வரோன்னு நான் பயந்துட்டேன். எங்க சர்ப்ரைஸ் எல்லாம் மிஸ் ஆயிடுமோன்னு. ஆனா அப்படி எதுவும் நடக்கல. மறுபடியும் கதவு கிட்ட வச்சு நான் கண்டினியூ பண்ணேன். அவங்க தூங்கி எழுந்திருச்சு வர எவ்வளவு நேரம் ஆகும்?
அவங்க எந்திரிச்சாலும் உடனே வெளிய வர மாட்டாங்கப்பா.
அப்படியா? வெளியே வாங்க. ஃபைனலி அந்த டோர் விழுந்த சத்தத்துக்கு அவங்க எழுந்திரிச்சிட்டாங்க.
ఫైనల్లీ ఆ డోర్ పడిన సౌండ్ విని లేచారు. ఇప్పుడు వాళ్ళ ఎక్స్ప్రెషన్ చూడడానికి రెడీగా ఉండండి.
அவங்க எக்ஸ்பிரஷனை பார்க்க ரெடியா இருங்க.
எதிர்பார்த்தீங்களா?
இல்ல சார், நாங்க இது வரைக்கும் இவ்ளோ காசு பார்த்ததே இல்ல. அதான் காலங்காத்தால பார்த்தது ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு, அதிர்ச்சியாவும் இருந்துச்சு.
ஆ ஆ
இவ்வளோ காசை யார் போட்டாங்கன்னு ஒரு அதிர்ச்சி.
அப்படின்னு நினைச்சீங்களா?
ரொம்ப நன்றிங்க. எனக்கு என்ன பேசுறதுன்னே தெரியல. ரொம்ப நன்றிங்க. நீங்கெல்லாம் வரமாட்டீங்கன்னு நினைச்சேன், வருவீங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லை சார்.
ஆ ம்
கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போனா பார்க்க மாட்டேன்ட்டாங்க. அப்புறம் பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போனேன். அதுக்கப்புறம் அஞ்சாயிரம் ரூபாய் கட்ட சொன்னாங்க. எப்படியோ கஷ்டப்பட்டு கட்டிட்டோம். மீதி எப்படி கட்டுறதுன்னு நினைக்கிறதுக்குள்ள நீங்க வந்துட்டீங்க சார். கடவுள் உங்களை நல்லா பாத்துக்கணும் சார்.
அந்த பணத்தை எடுத்துக்கோங்க, எடுங்க, அது உங்களோட தான்.
எங்க கஷ்ட காலத்துல வந்து உதவி செஞ்சிருக்கீங்க சார். கடனை எப்படி தீர்க்கறதுன்னு ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தோம். நாங்க சம்பாதிக்கிறதெல்லாம் சாப்பிட்றதுக்கும் மற்ற செலவுக்கே சரியா போயிடும். இவ்ளோ கஷ்டத்துல இருக்கும்போது இந்த நேரத்துல என் பையன் கையும் எரிஞ்சு போச்சு. அந்த சாமியே நேர்ல வந்த மாதிரி நீங்க வந்து எங்க கடனை தீர்த்து வச்சிட்டீங்க. உங்க தயவுல எங்க கடன் தீந்துருச்சு. இப்பதான் நிம்மதியா இருக்கு.
யாரோ நினச்சேன் தம்பி, யாரோ நினச்சேன்.
ஆ ஆஹா ஆ நீங்க பணத்தை மிதிச்சிட்டே போயிட்டீங்க தெரியுமா?
விடிய காலில் பார்த்ததும் அடையாளம் தெரியல. இல்லை, தூக்க கலக்கத்தில் தெரியலப்பா. அவசரமாக இருந்தது அப்படியே போயிட்டேன். உங்களை பார்த்ததும் தான் ஏதோ வந்திருக்கீங்கன்னு வந்து பார்க்கலான்னு வந்தேன்.
ரொம்ப ரொம்ப நன்றி சார். என் பையனுக்கு ஹாஸ்பிட்டலில் மருத்துவம் பார்க்க அங்கே இங்கன்னு தூக்கிட்டு அலைவே சரியாக இருந்தது.
உங்களது என்ன லவ் மேரேஜா?
ஆமாம் சார்.
வாவ், அவங்களோட பேச்சு கேட்ட உடனே எனக்கு ஃபுல் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆயிடுச்சு. அங்க அதே மாதிரி இன்னும் நிறைய ஃபேமிலிஸ் இருக்காங்க. அவங்க எல்லார்கிட்டயும் நான் மறுபடியும் வரேன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தேவையானதை நான் வாங்க கிளம்பிட்டேன். அப்ப சரி, நான் இன்னும் கொஞ்ச நேரத்துல திரும்பி வரேன்.
எனக்கு ஒரு சைக்கிள் வேணும்.
வாங்கி தரேன்ப்பா. ஒன் தேர்ட்டி த்ரீ தானா? ஆ சேமா?
ஆமாம், இதுதான் சார் லேட்டஸ்ட் மாடல். இது அதே மாதிரி கிளாஸ் மாடல். அது ரெட் கிளாஸு, இது மிரர் கிளாஸு.
ஆஹா,
நிறைய மாடல் இருக்குது சார். பட்டர்ஃப்ளை, பீஜியன்.
டிவி ரெண்டு வேணும்.
Okay sir.
And அது மட்டும் இல்ல, இன்னும் அவங்களுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கணுங்கிறதுக்காக ஷாப்காரங்களுக்கு அவங்களே காசு கொடுக்கணுங்கிறதுக்காக ஃப்ரிட்ஜ்லயே பணத்தை வச்சுட்டேன். எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாம கிளம்பணும், அவ்வளவுதான். நாங்க போனதுக்கு அப்புறம் என்னாச்சு? ஏதாவது கேட்டாங்களா?
ஆ, கேட்டாங்க சார்.
எங்களுக்கும் கொஞ்சமா கொடுக்கலான்னு கேட்டாங்களா?
அவர் கொடுத்த காசு வச்சு கடனெல்லாம் தீர்த்துட்டு நிம்மதியா இருந்தாங்க.
ஆஹா, அப்படியா சொன்னாங்க?
தாத்தா வந்து கொஞ்சம் இறக்கி விடு.
ம், அப்படிதான் சொன்னாங்க.
ஸோ இப்போ நான் ஜெயிச்ச ஃபேமிலிக்கு அவங்க கேட்டதை நான் கொடுத்ததை அப்படியே எல்லாரும் பார்த்தாங்க. ஸோ முன்னாடி நான் கொடுப்பனா மாட்டேனான்னு எல்லாருக்கும் இருந்த டவுட் இப்போ கிளியர் ஆயிருக்கும். ஸோ இப்போ அவங்க எப்படி ஃபீல் பண்றாங்கன்னு கேட்டோம்னா கரெக்ட் ரெஸ்பான்ஸ் தான் நமக்கு வந்துகிட்டு இருக்கு. நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி ஓட்டிங்ல ஜெயிச்ச ஃபேமிலிக்கு தோத்து போன ஃபேமிலிஸ் எல்லாம் சேர்ந்து ஃபங்க்ஷன் பண்ண போறாங்க. ஏன்னா அப்பதான் மற்ற ஃபேமிலிஸ் எல்லாம் என்ன நினைக்கிறாங்க, அவங்க எப்படி ஃபீல் பண்றாங்கன்றது நமக்கு தெரிய வரும். ஸோ இப்போ ஃபங்க்ஷனுக்கு இன்வைட் பண்ற மாதிரி எல்லா ஃபேமிலிஸ் கிட்டையும் போய் பேசி அவங்க ஃபீலிங்ஸை தெரிஞ்சுக்க போறேன். நீங்களே பாருங்க. இப்போ உங்களுக்கு ஃபங்க்ஷன் பண்ண போறோம், ஜாலியா.
வேலை பார்த்துட்டு இருக்கீங்களா? அவங்களுக்கு கொடுத்தமே பாத்தீங்களா, எப்படி இருந்துச்சு?
ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
அதனால தான் அவங்களுக்கு என்னென்ன தேவையோ கரெக்டா கேளுங்கன்னு நான் சொன்னேன். அது சரி, அவங்க ஜெயிச்சிட்டாங்களே, எப்படி ஃபீல் பண்றீங்க?
சந்தோஷம்தான்.
யார் ஜெயிச்சாலும் பரவாயில்ல பரவாயில்லன்னு சொன்னீங்கல்ல?
ஆமாம், எங்களை விட அவங்களுக்கு தான் கஷ்டம் ஜாஸ்தி.
எங்கள் நிலமைய பார்த்து நீங்கள் உதவி பண்ணுறீங்க.
அவங்களுக்கு கிடைச்சதுல சந்தோஷம்தான்.
நாங்கள் என்ன சார் இதில் சொல்கிறது இருக்குது? அவங்களுக்கும் உதவி பண்ண மாதிரி இருக்குதுல்ல, கடனாவது குறையட்டும்.
அவங்களுக்கு சும்மா ஃபங்க்ஷன் வைக்கலாமா? ஜெயிச்சதுக்காக பண்றீங்களா?
ஆ,
மாலைலாம் போட்டு.
மாலை போட்டு
ஓ, பண்றீங்களா?
ஆ பண்ணிடுவோம்.
ஆ பண்ணிடலாம் பண்ணிடலாம்.
ஆ,
ஆ,
அது
என்ன பாப்பா, வா. என்ன பாப்பா, நம்ம தோத்து போயிட்டோமே.
என்னாச்சு, ஏன் சும்மா அழற?
ஐயோ, எதுக்கு நீ சும்மா அழற? அழாத, நான் தான் இருக்கேன்ல. பார்க்கலாம், இன்னும் முடியல. ஃப்ரிட்ஜ்னா உனக்கு ஏன் இவ்வளவு இஷ்டம்னு சொல்லு. உன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இருக்கா? அவ்வளவுதானா? உங்க வீட்லயும் அது இருக்கணும்னு உனக்கு ஆசையா இருக்கா? அதை வாங்கணும்னு உங்க பாட்டி கிட்ட சொன்னியா?
காசு இல்ல அப்படின்னு சொன்னாங்க.
ம், அப்ப நான் வாங்கி கொடுக்கட்டுமா?
அழாத.
வேண்டாம்.
அப்ப நீ ஜெயிச்சு ஜெயிச்சு வாங்கிக்கிறியா?
ம், ம்.
ஆ, அப்பனா சரி.
அதுக்கான டாக்குமெண்ட்ஸ் கூட எங்ககிட்ட இருக்கு தம்பி. வேணும்னா அதை எடுத்துட்டு வந்து கூட காட்டுறேன்.
இப்படிதான் நாங்க வாழ்ந்து ஆகணும் சார். எங்களுக்கு வேற வழியே இல்ல.
சரி, இன்னொரு வாய்ப்பு கொடுத்தா ஜெயிப்பீங்களா?
ஜெயிப்பேன்.
அந்த வெறி இருக்கணும். என்ன சிரிக்கிறீங்க?
ஒண்ணும் இல்ல சார்.
இப்படி பண்ணணும், ஜெயிச்சு காட்டுவோம். அப்படி பண்ணாதான் பாக்குறவங்களுக்கும் நல்லா இருக்கும். ஜெயிப்பீங்களா?
ஆ, ஜெயிச்சு காட்டுவோம்.
நாங்க ஜெயிச்சு காட்டுவோம்.
இவங்க பண்ணணும், இவங்க பண்ணாதான் எங்களுக்கு நல்லா ஸ்ட்ராங்கா பண்ணுங்க.
ஜெயிச்சு காட்டுவோம்.
என்ன அடிக்கிற மாதிரி பண்ணுங்க. ஜெயிப்பீங்களா?
கண்டிப்பா ஜெயிப்போம்.
ஆ, சரி, நீங்க கேட்ட மாதிரியே டிவி, சைக்கிள் பார்க்கலாம்.
ம்.
பை சான்ஸ் ஜெயிச்சிருந்தா நல்லா இருக்கும்னு நினைச்சீங்களா? அந்த பணம் உங்களுக்கு கிடைச்சிருந்தா
அப்படிலாம் ஒன்றும் இல்லை சார், அப்படிலாம்
அப்படிலாம் ஒண்ணும் இல்ல சார்.
நல்லா இருக்கும்னு நினைச்சீங்களா?
நினைக்கல சார்.
இல்ல இல்ல, எங்கெல்லாம் ஒருத்தருக்கு தானே கொடுத்தீங்க.
இன்னொருத்தர் ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு, ஜெயிப்பீங்களா?
இல்ல சார், யார் ஜெயிச்சாலும் என்ன, நாங்க கவலைப்பட மாட்டோம்.
இந்த முறை ஓட்டெல்லாம் எதுவும் கிடையாது. இப்போ ஒரு ஃபங்க்ஷன் இருக்கு, ஜெயிச்சவங்களுக்காக பண்ணுவீங்களா? ரெடியா? யார்கிட்டயே எனர்ஜியே இல்லையே, ஏதோ கடமைக்கு பண்ற மாதிரி இருக்கு.
வா, முன்னாடி வா.
உங்க ஆளுங்க எல்லாரும் சேர்ந்து உங்களுக்காக ஃபங்க்ஷன் நடத்துறாங்க. <laughs> கைஸ், நிஜமாவே ஃபங்க்ஷன் எதுக்காக நடத்துறோம்னு ப்ராப்பரா ரீசன் எனக்கே தெரியாது. <laughs>
தம்பி, இல்லாதவங்களுக்கு உதவி பண்றியே பெரிய விஷயம்ப்பா. நீ ரொம்ப நல்லா இருப்பப்பா.
ஆ, thank you,
எங்க உயிர் இருக்கிற வரைக்கும் உன்னை மறக்க மாட்டோம்.
கரெக்டாக அந்த பையனுக்கு உடம்பு சரியில்லாமல் போனது, அந்த நேரத்தில் நீங்கள் வந்து ஹெல்ப் பண்ணது.
ஆ ஆமா, உண்மைதான். எவ்வளவு பெரிய விஷயம் அது.
நீங்கள் கடவுள் மாதிரி கேட்குறவங்களுக்கு அள்ளி கொடுக்குறீங்க. இந்த சின்ன வயசுலயே கஷ்டப்படுறவங்களுக்கு கொடுக்கணுங்கிற மனசு வந்திருக்குல்ல, நீ ரொம்ப நல்லா இருப்ப. உன் மனசு போலவே நீங்கள் அன்னாடங்காட்சிகளோட ஆசையை நிறைவேற்றுறீங்க பாருங்க.
தேங்க்ஸுங்க.
உங்களை மனுஷனா பார்க்குறதா சாமியா பார்க்குறதான்னு தெரியல சார்.
ஐயோ, அவ்வளோ பெரிய வார்த்தையெல்லாம் அதுக்கு.
உங்களுக்கு ரொம்ப நாங்க கடமைப்பட்டிருக்கோம் தம்பி.
உண்மையிலேயே உங்களுக்கு பெரிய மனசு தம்பி.
ஆஹா
ஆமாம்,
இதெல்லாம் கடவுளே வந்து கொடுத்த மாதிரி இருக்கு சார்.
ஆ ஆமா, கடவுளா பார்த்துதான் அனுப்புனாரு.
இப்படி உதவி செய்யறதை பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க.
இல்லாதவங்களுக்கு உதவி
எதுவும்
எதுவும் எதிர்பார்க்காம
செய்யறது சாதாரண விஷயம் இல்ல,
எதிர்பார்க்காம உதவி பண்ணுறீங்க.
உதவி பண்ணுறீங்க சார்.
அதுக்கும் ஒரு மனசு வேணும்.
ஆ
இந்த சின்ன வயசுல இவ்வளவு உதவி பண்றீங்களே, ரொம்ப நல்லா இருப்பீங்க. நாங்க சாகுற வரைக்கும் இதை மறக்கவே மாட்டோம். நாங்க எல்லாரும் நன்றி கடன் பட்டிருக்கோம்.
ஆ இந்த சுச்சுவேஷன்ல நான் ரொம்ப ஹாப்பியா இருக்கேன். கிடைக்கலையேங்கிற வருத்தம் எல்லார்கிட்டயும் இருக்கலாம். ஆனா அவங்கள ஒருத்தருக்கு கிடைச்சதால எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க, பாசிட்டிவிட்டியை நம்ம மத்தவங்களுக்கு கொடுத்தா அது நமக்கு அப்படியே திரும்ப வரும். இந்த ஃபேமிலிஸ் விஷயத்துல கூட கொஞ்ச நேரத்துல அதுதான் நடக்க போகுது. அவங்களுக்கு கொடுத்துரு.
மொத்தத்துல உங்க ஓட்ஸ் தான் அவங்கள ஜெயிக்க வச்சது.
ஆமா, எங்க ஓட்டு தான் ஜெயிக்க வச்சது.
மாலை போடுறீங்களா?
மாலை போடுங்கம்மா.
கண்டிப்பா.
எல்லாரும் சேர்ந்து போடணும், நீங்களே போட்டா எப்படி? மத்தவங்களுக்கு எல்லாம் சந்தோஷமே இல்லையா?
சந்தோஷமா தான் இருக்கு.
ஆ, ஒண்ணும் பிரச்சனை இல்ல.
பெரியவங்க தான் அதெல்லாம்.
சரி போடுங்க.
ஆ, ஒழுங்கா போடுங்க.
சரி, நீங்க ஜெயிச்சிருந்தா நல்லா இருக்கும்னு நினைச்சீங்களா?
அப்படியெல்லாம் எதுவும் இல்ல
அப்படிலாம் ஒண்ணும் இல்ல சார். எங்கல்ல
இல்ல இல்ல, ரொம்ப சந்தோஷம் தான். எங்கள்ல யார் ஜெயிச்சாலும் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் தான்.
ஆ.
இவ்வளவு சின்ன வயசுல எங்க எல்லாருக்கும் பணம் கொடுத்து உதவி பண்ணிருக்கீங்க. நீங்க எங்க இருந்தாலும் நல்லா இருக்கணும்.
இது இவளுக்கு கிடைச்ச பாக்கியம்.
இவளுக்கு அதிர்ஷ்டம் இருக்கு, ஜெயிச்சிருக்கா.
ஆ. நீங்க எல்லாருமே அதிர்ஷ்டசாலிங்க தாங்க.
அப்படின்னு சொல்றீங்க.
இதெல்லாம் இதோட முடியல, உங்களுக்கு ஒரு சின்ன சர்ப்ரைஸ் இருக்கு.
அது என்ன சார்?
என்ன
என்னதுப்பா?
ஆ?
சீக்கிரம் சொல்லுங்க சார், பயமா இருக்கு.
நீங்க எல்லாரும் என்னென்ன கேட்டீங்களோ எல்லாமே வருது.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
நீங்க கேட்ட எல்லாத்தையும் கொடுக்கறேன். அவங்க ஒருத்தருக்கு மட்டும் இல்ல, ஒவ்வொருத்தர் கேட்டதும் வருது.
ரொம்ப நன்றி.
அதனால தான் நான் ரெண்டு வாட்டி வந்தேன்.
இங்க இருக்கிற எல்லாரும் உயிரோட இருக்கிற வரைக்கும் நீங்க பண்ண உதவிய நாங்க மறக்கவே மாட்டோம். நீங்க நல்லா இருக்கணும்.
எங்களுக்கு என்ன வேணும்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்க கேட்டு கேட்டு செய்றீங்க.
எங்களுக்கே உதவி பண்ணிருக்கீங்களே.
பாப்பா, நீ கேட்ட ஃப்ரிட்ஜ், டிவி, சைக்கிள், நீங்க கேட்டது, நீங்க கேட்டது எல்லாரோடதும் வருது. ஓகே பாப்பா, நீ கேட்டியே ஃப்ரிட்ஜ், அதோ வந்துருச்சு.
இப்பதான் மூஞ்சில சிரிப்பே வருது.
ஓபன் பண்ணுங்க.
என்ன இருக்குன்னு தெரியல.
ரொம்ப சந்தோஷம்.
எவ்வளவு இருக்குன்னு எண்ணி பாத்துருங்க.
அதெல்லாம் எதுக்குங்க?
நீங்க கேட்ட பணம் வந்திருக்கான்னு கரெக்டா பாருங்க. ஸ்டவ் வேணும் ஸ்டவ் வேணும்னு சொன்னீங்கல்ல,
கரெக்டா என்ன ஞாபகம் வச்சு குடுக்குறீங்களே சார்.
உங்க பையன் கேட்ட சைக்கிளும் வருது.
ரொம்ப சந்தோஷம்.
இது கிடைக்கும்னு நீங்க எதிர்பார்த்தீங்களா?
நிஜமா இல்லப்பா.
ஆ? இப்ப அந்த நம்பிக்கை வந்துருச்சா?
இந்த உதவியை எப்பவும் மறக்க மாட்டோம் தம்பி.
உங்களை மறக்க மாட்டேங்க. நீங்க ரொம்ப நல்லவருங்க.
நாங்க சந்தோஷமா டிவி
நீங்க சாமி மாதிரி வந்திருக்கீங்க தம்பி.
ஐயோ, அதெல்லாம் எதுக்குங்க?
ஹாய் சார், எப்படி இருக்கீங்க?
ஹாய். ஆ,
சார், என்ன சார் ரிப்ளை பண்ண மாட்டேங்கிறீங்க? நான் தொடர்ந்து உங்களுக்கு மெசேஜ் பண்ணிக்கிட்டே இருக்கேன்.
தெரியல, நிறைய பேர் மெசேஜ் பண்ணுவாங்கல்ல.
ரிசீவ்டுன்னு வருது, ஆனா நீங்க ரிப்ளை பண்ண மாட்டேங்கிறீங்க.
இல்ல, நிறைய மெசேஜ் வரும்ல, அதோட சேர்ந்துரும். கலர் நல்லா இருக்கா? பிடிச்சிருக்கா? உனக்கு தான். உனக்கு பிடிச்சிருக்கா? ஆ, நீ கேட்டல, உனக்கு தான். கலர் நல்லா இருக்கா? தம்பி உட்கார வைப்பல. மா, நீங்க ஏதோ கடன் இருக்குன்னு சொன்னீங்கல்ல?
ஆமா தம்பி.
இப்படி வாங்க, முன்னாடி வாங்க.
நீங்க உண்மையிலேயே நல்லா இருப்பீங்க தம்பி.
ஹாப்பியா? உங்க பேரனோட ஆசை நிறைவேறிடுச்சா?
நிறைவேறிடுச்சுப்பா.
நாளைல இருந்து ஃபுல்லா சைக்கிள் தானே?
நல்லா சுத்துவான்.
பாப்பா ஓபன் பண்றியா? வா.
போ போ.
அவ மூஞ்சில இப்பதான் சிரிப்பே தெரியுது.
சரி, ஓபன் பண்ணு. ஸ்டார்ட் பண்ணலாமா?
பண்ணிடலாம் சார்.
உங்க புது ஃப்ரிட்ஜ் நல்லா இருக்கா?
சாருக்கு நன்றி சொல்லு.
நன்றி சார்.
சார் எடுத்துட்டு வருவாருன்னு நினச்சியா?
ஐயோ, அதெல்லாம் வேண்டாம். இதோட காசு கூட நீ தான் கட்டிடணும், சரியா? அப்ப நான் ஃப்ரிட்ஜ் வாங்கி கொடுக்கவா?
ஆ? கட்டிடுறியா?
அதான் கட்டிடுறேன்னு சொல்லுமா.
கட்டிடுறியா? சொல்லு பாப்பா.
சொல்லு.
கட்டலனா ஒத்துப்பீங்களா?
முடியாது சார், கட்டிதான் ஆகணும்.
ஆ? ஒத்துக்க மாட்டீங்களா?
ஆமா.
கட்டுறேன்னு சொல்லுமா.
உனக்காக தான் இதை வாங்கிட்டு வந்தோம். கட்டுவியா மாட்டியா?
கட்டுறேன்னு சொல்லு.
கட்டுறியா? சரி, ஓபன் பண்ணு. ஃப்ரிட்ஜை தர.
என்னாச்சு? ஃப்ரிட்ஜ திறந்து பாருமா, அதான் அந்த பக்கம்.
நல்லா இருக்கா?
ரொம்ப நல்லா இருக்கு சார்.
எடுத்து கட்டிடு. இப்ப இது நீ வாங்கின மாதிரி தான். ஆ?
ரொம்ப நாளா என்னுடைய கனவு இது. இத வாங்கணும்னு ஆசைப்பட்டேன்.
ஆ.
இப்ப நீங்க வாங்கி கொடுத்துட்டீங்க. ரொம்ப நல்லா இருக்கு.
அப்ப நீங்க ஹாப்பி தானே?
ரொம்ப ஆமா ஆமா,
நீங்க கேட்டதெல்லாம் வந்துருச்சுல?
கேட்டது எல்லாமே வந்துருச்சு.
இப்போ எங்க கஷ்டம் எல்லாம் தீர்ந்து போச்சு சார்.
எங்க கனவெல்லாம் நிறைவேத்திட்டீங்க.
இதோட உங்க கடன் தீர்ந்து போச்சுல?
ஆமாப்பா.
நான் உங்களுக்கு கொடுப்பேன் நீங்க நினைச்சீங்களா?
புதுசா வந்து தரேன்னு சொன்னா யார் நம்புவாங்க? நிறைய பேர் நம்பவே இல்ல. ஒருத்தர் ரெண்டு பேருனா தருவீங்க, எல்லாருக்கும் தருவீங்கன்னு எப்படி நம்ப முடியும்? அதனால தான் நம்பாம இருந்தோம்.
சரி, உங்க பேரை சொல்லுங்க.
பேர்ல அதுக்கு
உங்க பேரை நாங்க தெரிஞ்சுக்கணும்ல. யார் கொடுத்தாங்கன்னு கேட்டா நாங்க உங்க பேரை சொல்லணும்ல. இன்னார் கொடுத்தாருன்னு சொல்லுவோம்.
உங்களுக்கு ரொம்ப நன்றி சார்.
எங்க பொண்ணை நாங்க சந்தோஷமா பாத்துக்கணும். நாங்க சாகுற வரைக்கும் உங்களை மறக்கவே மாட்டோம் சார். நிச்சயமா மறக்க மாட்டோம்.
ஐயோ.
அவ்வளவு பெரிய உதவி பண்ணிருக்கீங்க நீங்க.
இது வரைக்கும் யாரும் இப்படி பண்ணதில்ல. இந்த வயசுல இவர் இப்படி பண்ணிருக்காருன்னா அவர் எங்க இருந்தாலும் நல்லா இருக்கணும்.
பாப்பா, நீ என்கிட்ட என்ன கேட்ட?
ஃப்ரிட்ஜும் புக்கும் கேட்டேன் சார்.
நீ கேட்டது வந்துருச்சா?
Happy sir.
Okay, சாருன்னுலாம் கூப்பிடாத, அண்ணன்னு கூப்பிடு. அண்ணா போதும்.
சரிங்க.
ஓகேவா? இந்த ஃப்ரிட்ஜை வச்சு என்ன பண்ண போற?
ஐஸ் கட்டி வைப்பேன்.
சரி, உங்க பாட்டி வந்தாங்கன்னா காமிக்கிறியா?
ஆ, கண்டிப்பா.
வந்தா என்ன சொல்லுவ?
பாட்டி, அண்ணா வந்து ஃப்ரிட்ஜ் எல்லாம் கொடுத்திருக்காருன்னு சொல்லுவேன்.
அவர் பேர் உனக்கு தெரியுமாமா?
ம், தெரியாது.
என்னாச்சு?
நீங்க எங்க இருந்தோ வந்து எங்களுக்கு உதவி பண்ணிருக்கீங்க.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்களை காலம் பூரா மறக்காத அளவுக்கு பண்ணிட்டீங்க.
ஐயோ, பரவாயில்ல.
ஆமாய்யா, போயிட்டு வாங்க.
இப்ப ஃப்ரிட்ஜ் ஆன் பண்றியா? செட் பண்ணலாமா? சரி, ரெடி கோ. ஹாப்பி தானே? இனிமே அழக்கூடாது, சரியா?
சரிண்ணா.
தம்பி உங்களுக்கு பெரிய மனசு.
உங்க முகத்துல சந்தோஷத்தை பார்க்க தான் இதெல்லாம் பண்ணேன்.
கண்டிப்பா சார், ரொம்ப thanks.
அது போதும்.
எப்பவுமே உங்க பேரை சொல்லியே நாங்க ரொம்ப சந்தோஷப்பட்டுப்போம்.
ஐயோ, அதெல்லாம் எதுக்கு?
அட, அப்படி இல்லைங்க, இவ்ளோ பெரிய உதவி பண்ணிருக்கீங்க, உங்களை மறந்து போனா அது நல்லதே இல்லைங்க. ரொம்ப தப்புங்க.
நன்றி சார்.
நீங்க பண்ண உதவியை நான் வாழ்நாள் பூரா மறக்க மாட்டேன் சார். எங்க அம்மா அப்பா இந்த கடனை கட்ட முடியாம ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க சார். நீங்க கடவுள் மாதிரி எங்களுக்கு வந்து உதவி பண்ணிருக்கீங்க. நாங்க இந்த கடனை கண்டிப்பா கட்டிடுவோம் சார்.
இதுதான் சார் என் கனவு. இவ்வளவு நாளா என் தம்பி தான் எங்களை பாத்துக்கிட்டான் சார். ஆனா இப்ப இல்ல. கூட பிறந்த தம்பி மாதிரி எங்க கனவை நீங்க நிறைவேத்திட்டீங்க சார். நன்றி சார். நாங்க மறக்க மாட்டோம் சார்.
பாப்பா, bye.
எப்பவுமே இதை நாங்க மறக்க மாட்டோம்.
இது ஏதாவது கம்பெனி மூலமா கொடுக்குறீங்களா இல்ல ட்ரஸ்ட் மூலமா?
அந்த மாதிரிலாம் எதுவும் இல்ல சார், வாங்கிக்கோங்க.
ஆ சரி. ஆ ரொம்ப சந்தோஷம்.
ஹாப்பி தானே?
இனி உங்களுக்கு எந்த கடனும் இல்ல.
ரொம்ப
சரி, வரேன்.
நல்லதுங்க.
எங்க தேவையெல்லாம் தீர்த்துட்டீங்க, எங்க கஷ்டத்தை எல்லாம் போக்கிட்டீங்க, நாங்க கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்தீங்க. நான் கோயிலுக்கு போய் உங்களுக்காக அர்ச்சனை பண்ணிட்டு வந்தேன். நீங்க எப்பவும் இப்படியே சந்தோஷமா இருக்கணும், எல்லாருக்கும் உதவி பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
ஆ.
நீங்க நூறு வயசு வரைக்கும் சந்தோஷமா இருக்கணும் நான் கடவுளை வேண்டிக்கிறேன்.
ஐயோ,
உங்க ஆசீர்வாதம் இருக்கிற வரைக்கும் நாங்க எல்லாரும் சந்தோஷமா இருப்போம்.
ஐயோ. Thanks.
ஏன்னா பண்ண உதவி என்னைக்கும் யாரும் மறக்க கூடாது.
ஆமா, ஆமாப்பா.
அந்த கடவுள் உங்களுக்கு நல்ல சந்தோஷத்தை கொடுப்பாரு. இன்னும் உங்களுக்கு பேரும் புகழும் கிடைக்க போகுது பாருங்க. அதான் எங்களுடைய ஆசை.
சரி, அப்ப நான் வரேன்.
சரிங்க.
பை. வாவ், சாட்டிஸ்ஃபை ஆனீங்களா? ஹாப்பி ரிபப்ளிக் டே ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து உங்களுக்கு கொடுத்து பாருங்க, கிக்கா இருக்கும். நீங்க ஒன் மில்லியன் சப்ஸ்கிரைபர் ஸ்பெஷல் வீடியோல இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோ பாருங்க. மறுபடியும் அடுத்த வீடியோல பார்ப்போம். See you, bye bye.